செஞ்சுரி அடிக்கலன்னா நான் ஃபீல் பண்ணல, இருபது ரன் கம்மியாக அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் முடிஞ்சு நம்ம கைகோட வந்து பேசியிருக்காருங்க. அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கும் சிஎஸ்கேக்கு தாங்க நடந்துச்சு. இது வரைக்கும் நம்ம சென்னை டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல ஒன்பது மேட்ச் வந்து ப்ளே பண்ணிருக்காங்க. அதில் எட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வந்து தோத்துருக்காங்க. நேற்றைய மேட்ச்சில் கூட டாஸ்ல வந்து தோத்தாங்க, ஆனால் மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. நம்ம எஸ்ஆர்ஹெச் டீமை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இரநூத்தம்பது ரனுக்கு மேலே தான் அடிச்சிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி சிஎஸ்கே டீமும் டாஸை வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக போலிங் தான் எடுத்திருப்பாங்க. நேற்றைய மேட்சும் தோத்துருப்பாங்க. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து செம்மையாக ப்ளே பண்ணாருங்க. தொண்ணூத்தெட்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இன்னொரு பக்கம் டேரல் மிச்சல் வந்து ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருந்தாருங்க. மற்றபடி பேட்ஸ்மேன்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவம் துபே ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம துஷார் தேஷ்பாண்டே நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு. மதீஷா பத்திரனா ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இது மூலமா நம்ம சிஎஸ்கே டீம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு ரன் ஜஸ்ட்ல இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த வெற்றிக்கு அப்புறம் தாங்க நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து பேசியிருக்காரு. நான் வந்து செஞ்சுரி மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணவே இல்லை. என்னடா இருபது ரன் கம்மி அடிச்சோமே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏற்கனவே நாங்கள் வந்து இரநூத்தி பத்து ரன் அடிச்சு தோத்துருக்கோம். அதனால கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் இரநூத்தி முப்பதாச்சும் அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தாட் தான் என் மைண்டுக்குள்ள இருந்துச்சு. இருந்தாலும் எங்க டீம் பவுலர்ஸ் வந்து செம்மையா பவுலிங் போட்டாங்க. குறிப்பாக துஷார் தேஷ்பாண்டே வந்து நல்லா உழைச்சிருக்காரு. அவரோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு வந்து நாலு விக்கெட்ஸ் வந்து கிடைச்சது. அவரோட பவுலிங் தான் இந்த வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. அப்புறம் ரவீந்திர ஜடேஜா நாலு ஓவர் பவுலிங் போட்டு ஒரு விக்கெட் எடுத்து வெறும் இருபது ரன் மட்டும்தான் கொடுத்திருந்தாரு. அப்படி பவுலிங் போடும்போது கண்டிப்பாக எங்களால் ஜெயிக்க முடியும். ஜடேஜா வந்து சீனியர் பிளேயர் அப்படிங்கிறனால நம்ம சொல்லி எதுவும் அவர் செய்ய தேவையில்ல. அவர் என்ன வேலை செய்யணுமோ அது வந்து கரெக்டாக செஞ்சுட்டாரு. அது மட்டும் இல்லை, இந்த மேட்ச்சில் எங்களுக்கு வந்து எல்லா சப்போர்ட்டுமே கிடைச்சது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வர வர எல்லா மேட்சஸ்லையுமே நாங்கள் வின் பண்ணி பிளே ஆஃப்ஸ்க்கு வந்து போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஓப்பனாகவே பேசியிருக்காருங்க. சரி ஓகே, இந்த மேட்ச்சில் நம்ம சிஎஸ்கே டீமோட பெர்ஃபார்மன்ஸை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க.